இப்பொழுதும் நம்முடைய மத்தியிலே தேவனுடைய வார்த்தை கொடுப்பதற்காக திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து மலரடிகள் ஊழியத்தின் சார்பாக அருமையான ஐயா பவுல் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் தேவனுடைய வார்த்தை கொடுப்பார்கள். கரங்களை தட்டி நாம் அவர்களை வரவேற்போம். ஆண்டவர் அவர்கள் மூலமாய் குடும்பத்தின் ஆசீர்வாத கூட்டத்தில் இன்றைக்கு நம்மோடு கூட பேசுவாராக.
சர்வ வல்லமையும் பொருந்திய ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கே பேட்டையிலிருந்து மலரடிகள் நற்செய்தி ஐக்கியம் ஊழியத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்கள் ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Praise the Lord, ஹல்லேலூயா. இந்த புல்பிட்டில் இடம் கொடுத்து கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்ள என் மேல் இருக்கிற ஒரு அன்பினாலே இத்திருச்சபையின் பாஸ்டர் சாம் கணம் சாம் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கும் பொழுது கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. Thank you. Amen. Those who are happy, those who are happy, say hallelujah. பார்த்தீங்களா, இங்கிலீஷ் எல்லாருக்கும் தெரியுது. Those who are very very happy, say hallelujah. Those who are most happy, say hallelujah. Those who are sleeping, say hallelujah. <laughs> You are not sleeping, but very, very happy. But not hear my voice. ஃப்ளோவில் வந்துடும். அது சகஜம் தானே. இங்கே மட்டும் இல்லை, சிங்கப்பூரில் கூட தூங்குறவங்களெல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்கன்னு பாஸ்டரோட சேர்ந்து அல்லேலூயான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவர் பயந்துட்டார். வேலூரில் ஊரிஸ் காலேஜ்னு ஒன்று இருக்குது. அடிக்கடி எங்களை கூப்பிட்டு பயன்படுத்துவாங்க, கிறிஸ்தவ காலேஜ். அப்போ நான் கேட்டேன், என்னை முதல்ல முதல்ல இப்போ தான் பார்க்குறவங்க மட்டும் கை தூக்குங்க அப்படின்னு கேட்டேன். உங்ககிட்ட கேட்டால் எல்லாருமே கை தூக்குவீங்க. ஏன்னா இந்த திருச்சபைக்கு நான் புதியவன். 48 ஆண்டுகளாக நான் முழு நேர சுவிசேஷகராக இருந்தாலும் இந்த திருச்சபைக்கு இன்றைக்கு தான் நான் புதியவன், அறிமுகமாகியிருக்கிறேன். மகிழ்ச்சி. அங்கே கேட்டேன், அடிக்கடி அங்கே வர்றதுனால முதல்ல முதல்ல என்னை இன்றைக்கி பார்க்குறவங்க மட்டும் கை தூக்குங்க அப்படின்னு கேட்டேன். முன்னாடி பெஞ்சில் உக்காந்துருக்கிற எங்கள் அம்மா கை தூக்குறாங்க. முதல்ல முதல்ல என்னை அன்றைக்கி தான் பார்க்குறாங்களாம்.
என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்கன்னு, நீ தானே கைத்துக்கு சொன்னான்ட்டாங்க. ஆர்வ கோளாறு. அது மாதிரி இல்லாமல் சரி ரிலாக்ஸ் ஆகிட்டிங்களா, ஃப்ரீயாக இருக்கிறீங்களா, நிமிர்ந்து உக்காருங்க, நிமிர்ந்து உக்காருங்க நல்லா. ரொம்ப முக்கியமான டாபிக். எனக்கு திருமணம் ஆவதற்கு முன்பாகவே உடைந்த சிதைந்த குடும்பத்தை கர்த்தருடைய கிருபையினால் இணைத்திருக்கிறேன். டிவோர்ஸ் ஆகக்கூடிய நிலைமையில் இருந்த குடும்பங்களை கர்த்தருடைய கிருபையால் இணைத்திருக்கிறேன். எனக்கு திருமணம் ஆவதற்கு முன்பாகவே திருமணத்திலே செய்தி கொடுத்திருக்கிறேன், திருமணமும் செய்து வைத்திருக்கிறேன். ஐயா எனக்கே கல்யாணம் ஆகலை, நான் எப்படிங்க ஐயா? இல்லை இல்லை, கர்த்தர் யாவராரு வாங்க அப்படி கூப்பிடுவாங்க. அது என்னுடைய திறமை அல்ல, கர்த்தருடைய கிருபை. சின்ன வயசுலேயே என் கல்யாணத்துக்கு 8 வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஊழியத்துக்கு வந்துட்டேன். பாஸ்டர்ஸ் ஃபெலோஷிப்பில் ஆண்டவர் பேச வைத்திருக்கிறார். அருமையா சின்ன வயசு ஆனால் நல்ல அனுபவம் மாதிரி பேசுகிறாருன்னு சொல்லி, அது ஆண்டவருடைய கிருபை. இப்போ 67 வருஷம் வயசாகுது எனக்கு. அந்த ஊழியத்தை நாங்கள் தொடர்ந்து செய்கிறோம். எனக்கு மனைவி இருக்கிறாங்க, அவங்களும் ஃபுல்லாக ஊழியந்தான். 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஊழியந்தான். 4 பேர பிள்ளைகளுக்கு தாத்தாவாகி விட்டேன். இது இருக்குதுங்களே முன்னாடி, இதுங்களுக்கெல்லாம் நான் தாத்தா மாதிரி தான். தாராளமாக கூப்பிடலாம், கூட்டம் முடிஞ்சதும் தாத்தா தாத்தா. எனக்கும் ஆசை தானே. எங்கள் 4 பேர பிள்ளைகளையும் ஏன் கூப்பிட்றாங்க தாத்தா தாத்தான்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? உனக்கு தான் வயசாயினே போதே, உனக்கு எதுக்கு பணம் கையில், அதுக்கு அதெல்லாம் தா தா, அதான் தாத்தா. நம்மளும் கொடுத்துருவோம். நம்ம எதுக்கு வச்சுன்னு இருக்க போகிறோம், நமக்கு என்ன தேவை? 65-70 வயசு ஆயிட்டாவே ஏதோ வேலைக்கு கொஞ்சம் சாப்பாடு, அவ்வளோதானே, மீதி நமக்கு ஒன்றும் தேவையில்லை. தேவ பிள்ளைகள் நல்லா கவனிங்க. ஐயா சொன்ன மாதிரி வாலிபர்களோ சிறு பிள்ளைகளோ பெரியவங்களோ, ஆக மொத்த குடும்பம். நாம் எல்லாரும் குடும்பத்தில இருந்து வந்திருக்கிறோம். காடு மலை மேடு மரத்து காடுல இருக்கிற மரத்து மேலே கிளையில உக்காந்து இருந்துட்டு இங்கே வரல. யோசிக்கிறீங்களா? வீட்டில் இருந்து தானே வந்திருக்கிறோம். அப்பா அம்மாவெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறாங்களா இல்லையா? குடும்பம். ஆசீர்வதிக்கப்பட்ட தம்பதியர் 10 காரியங்கள் வைத்திருக்கிறேன், அதை படிக்கிற கவனிங்க. Blessed couple, those telling the gospel, only appreciate the both of these feet. தமிழில் சொல்லிடலாம். நற்செய்தி அறிவிக்கும் தம்பதியர் பாக்கியவான்கள், அவர்களது பாதங்களை அழகு என்று ஆண்டவரே வர்ணிக்கிறார். பிறந்துட்டோம், கல்யாணம் பண்ணிட்டோம், குடும்பம் நல்லா தான் நடத்துறீங்க. ஆனால் ஆண்டவருக்கு என்ன சந்தோஷம் இதனால்? என்ன செய்கிறோம் ஆண்டவருக்கு? அதனால தான் சொல்கிறேன், போதகர் தான் இதை செய்யணும்னு இல்லை. தம்பதியராக நற்செய்தி அறிவிக்கணும்னா பேசவே முடியலன்னா உங்கள் சர்ச்சு சீலை கைப்பிரதியில் போட்டுங்க, பின்னாடி இடம் விட்டுருப்பாங்க. ஒரு 10 கைப்பிரதி கணவன் மனைவி அப்படி கேஷுவலாக போங்க, அப்படி எங்கன்னா பஜாருக்கு தெருவுக்கெல்லாம் ஒரு 10 கைப்பிரதி, ஒரு வாரத்தில் ஒரு 10 கைப்பிரதி. Simple but very important. அதான் நற்செய்தி அறிவிக்கும் தம்பதியர் பாக்கியம். நாங்கள் போயிடுவோம், கைப்பிரதியும் கொடுப்போம். பெரிய பெரிய மேடையில் தான் பிரசங்கம் பண்ணுறோம். வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள், இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர். ஏதோ கோபால் பல்பொடி விளம்பரம் நினைக்காதீங்க, அங்கெல்லாம் நாங்கள் போயிருக்கிறோம். அதோடு நாங்கள் ஊழியம் நிற்க மாட்டோம். வீட்டில் சும்மா இருக்கிறப்போ நாங்கள் 2 பேரும் கிளம்பி போயிடுவோம். காரில் ஸ்ட்ரேஞ்சர் எடுத்து வச்சுக்கிட்டு, பக்க கிராமம், நாங்கள் இருக்கிறது ஆந்திரா பார்டர். அந்த ஸ்ட்ரேஞ்சர் பாக்ஸை காரில் வச்சுட்டு என் மனைவி பாடுவாங்க. பாட்டெல்லாம் பாடி முடிச்சதும் இயேசு பற்றி பேசுவாங்க. அடுத்த கிராமத்தில் நான் போய் பேசுவேன். வருவாய் தருணம் இதுவே பாடுவேன். யாரும் வரமாட்டாங்க. அப்படியாப்பட்ட ஜனங்க அது. பார்த்தேன், ஆண்டவரே என் தப்பை மன்னிங்க, ஜனங்களை வர வைக்கிறதுக்கு நான் அந்த முயற்சின்னு சொல்லி, உலகம் பிறந்தது நமக்காக, இயேசு பிறந்தார் உனக்காக அப்படி எடுத்துருவேன். எம்ஜிஆர் பாட்டை பாடுறாரான்னு நான் பாடுற பாட்டை என்னான்னு கூட தெரியாம அந்த ராகத்தில் மயங்கி எம்ஜிஆர் பாட்டுன்னு சொல்லி வந்துருவாங்க. வாத்தியாரே நல்லதா பாடுற, இன்னொன்று பாடணுவான். ஜீவ நதியாய் வருவார். நீயே சொல்லியா ஜீவ நதி யாரு? ஐயா இயேசுதான்யா. அப்போ வாத்தியாரே இயேசுவை பாராட்டி பாடி இருக்கிறார், நீ இயேசுவை துதியா? சரிங்க ஐயா. அப்படி நயங்காட்டி பயில் காட்டி சுவிசேஷத்தை அறிவு. அடுத்து தியாக தம்பதியர் பாக்கியவான்கள், மோட்ச பேரின்பத்தில் அவர்களுக்கு அதிக வெகுமதி உண்டு. ஒருத்தருக்கு ஒருத்தர் தியாகமாக வாழணும். கணவனுக்கு தியாகமா, மனைவிக்கு தியாகம். கவனிக்கிறீங்களா? கவனிங்க, இங்க பாருங்க. ரொம்ப சீரியஸாக எழுதுறீங்கல்ல, சரி பரவாயில்ல. 2 மான், ஒரு கணவன் ஒரு மனைவி. சரியான வெயில், தண்ணி தாகம். அதனால தான் பைபிள் மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதரும் போல் தேவனே. ஏன் எழுதுனாங்க அப்படி? மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்மா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. அதுபோல அந்த 2 மான்களுக்கும் சரியான தாகம், கணவன் மானுக்கும் மனைவி மானுக்கும். ஒரு சின்ன குழியில கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது, அரை லிட்டர் தான் இருக்குது. அப்போ புருஷன் சொன்னாராம், அம்மா நான் வயசாயிடுச்சு, நான் செத்துட்டா கூட பரவாயில்ல, நீ என்னை விட வயசு கம்மி, நீ அந்த தண்ணியை குடிச்சிட்டு நீ பழிச்சிக்கோ, புள்ள குட்டிங்களை காப்பாத்து அப்படின்னு புருஷன் மான் சொல்லுது. மனைவி மான் சொல்லுது, அத்தா அத்தா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நீங்க இருந்தாதான் பசங்களை நல்லா பார்த்துக்க முடியும், நான் போயிட்டா பரவாயில்ல, நீங்க குடிங்க அத்தான்னு சொல்லிச்சான்.
மனைவி மான். இது அன்பு தொல்லையில போட்டியில போது குடிக்கல ரெண்டு பேரும். அப்புறம் ஒரு யோசனை வந்துச்சு, சரி நம்ம ரெண்டு பேருக்குள்ள எதுக்கு பிரச்சனை, அன்பு தொல்லை, ரெண்டு பேருமே 1 2 3 சொல்லிட்டு தண்ணியில் வாய் வைக்கலாம், ஆளுக்கு பாதி பாதி குடிக்கலாம், எவ்வளோ நாள் நம்ம உயிரோடு இருக்கிறோமோ இருந்துட்டு செத்துடலாம், இது நல்ல யோசனை தான் அத்தான் அப்படின்னு புருஷ மான் சொல்லிச்சு. 1 2 3 ரெண்டு பேரும் ஒன்றா தண்ணியில் வாய் வச்சாங்க. 10 நிமிஷம் ஆச்சு, தண்ணி குறையவே இல்லை. 15 நிமிஷம் ஆச்சு, தண்ணி குறையவே இல்லை. என்னன்னா ரெண்டு பேருமே குடிக்கல. மனைவி மான் குடிக்கட்டும்னு புருஷன் மான் அமைதியாக விட்டு கொடுக்குது. புருஷன் மான் குடிக்கட்டும்னு சொல்லி மனைவி மான் அமைதியாக குடிக்குது. இந்த உதாரணத்தை நான் ஏன் சொல்லுகிறேன் தெரியுமா? கிளிக் ஆகுதா? வேகமா வீட்டுக்கு வந்து பசி எடுக்குது, சாப்பாடு போடு, கொட்டிக்கு வாங்க. நீ சாப்பிட்டியாமா? ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்க. நீ சாப்பிட்டியா இல்லையா? ஏன் டல்லா இருக்கிற? ஏன் டயர்டா இருக்கிற? சிலர் சாப்பிட மாட்டாங்க, கொட்டிக்குவாங்க, போய் தூங்கிடுவார். சாப்பிட்ட உடனே அரை மணி நேரமானா நடக்கணும்னு மருத்துவம். புருஷன் கொரட்டை விட்டு தூங்கின்னு இருப்பார். அந்த அந்த மனைவியினுடைய உள்ளம் எவ்வளோ வேதனைப்படும் பாருங்க. சுயநலவாதிகளாக இருக்கக்கூடாது, சுயநலவாதிகளாக இருக்கக்கூடாது. என் பிள்ளைகள் சின்ன பசங்களாக இருக்கிறப்போ மாம்பழம் வாங்குவேன். மாம்பழம் அங்கேயே கத்தி வச்சிருப்பான் கடைக்காரன், அங்கேயே கீத்து கீத்து கீத்தா வெட்டி அப்பயே சாப்பிட்ற மாதிரி ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுப்பாங்க. அப்படி நான் சாப்பிட்டு கையை கழுவிட்டு வீட்டுக்கு வந்து ஜாலியாக ஹalleluya சோத்ராம் பிரைஸ் எல்லாம் சொல்லலாம். மனசு கேட்கல. மனைவி பிள்ளைகள் சாப்பிட்டோன்னு சொல்லி மாம்பழம் வாங்கின்னு வந்துடுவேன். என்னம்மா நீயும் பசங்க சாப்பிட்டுங்க அப்படி. நீங்கள் நான் சாப்பிட்டேன், ஆனால் நான் சாப்பிடல, நான் சாப்பிட்டேன், சாப்பிட்டு தான் டேஸ்ட் ஆகுதுன்னு வாங்கின்னு வந்தேன். இந்த மாதிரி போய் சொல்லலாம், ஏமாத்திர போய் சொல்லக்கூடாது. அப்படிங்களா, சரி. அந்த அம்மா சட்டியில் வச்சு வைப்பாங்க, அது சாப்பிடாது, தெரியும் நான் சாப்பிட்ருக்க மாட்டேன்னு. அதான் ஒன்னஸ். பசங்களுக்கு அர்த்தம் கொடுப்பாங்க. நாங்கள் சாப்பிட வேண்டிய பழத்தை தான் பிள்ளைகளுக்கு கொடுத்து நாங்கள் ரசித்தோம் பிள்ளைகளை. பெற்றோரே, நான் இன்னைக்கு வரைக்கும் உண்மையை சொல்கிறேன். ஒரு ஹோட்டலில் போய், எங்கள் லோக்கலில், இங்கே இல்லை, எங்கள் ஊரில் லோக்கலில் நான் ஹோட்டலில் போய் ஏதோ சாப்பிட்றணும், அதை பார்சல் வாங்கின்னு வந்து கொடுத்துருவேன் வீட்டில். இதாம்மா நான் சாப்பிட்டேன் ஹோட்டலில், நீ சாப்பிடு, பையனுக்கு கொடு, மருமகளுக்கு கொடு, பேர பிள்ளைங்களுக்கு கொடுன்னு. ஏய் ஓடியா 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 எல்லாம் வாங்க, தாத்தா வாங்கின்னு வந்திருக்கிறாரு சாப்பிடுங்கன்னு சொல்லி. இதுதான் மகிழ்ச்சியான ஒரு குடும்பம். பிரதர் சாம்ராஜ் சொன்னார், கஞ்சி ஊறுகாய் இருந்தால் போதும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். திருப்பி திருப்பி அத்தையே சொல்றாரு, எனக்கு ரொம்ப ஆசை ஆயிடுச்சு கஞ்சி ஊறுகாய் மேலே.
துணிக்கையே நலம். இப்படி ஒரு விளக்கம் நான் இன்னைக்கு தான் கேட்டேன். அதுக்கு சட்னி சாம்பார் ஒண்ணுமே இல்லை, அந்த சப்பாத்தி அந்த ரொட்டி துணிக்கை அதுக்கு ஒண்ணுமே இல்லை சைடு, அது ஒன்னே நலன். நலம் நம்ம வாழ்க்கைக்கு. எப்போ வாழ்க்கை சமாதானமா? கடன் இல்லாத கஞ்சி கால் வயிறு போதுமே. தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி, கடன் இல்லாத கஞ்சி கால் வயிறு போதுமேன்னுவாங்க. சரி, அடுத்தது கோபமில்லா தம்பதியர் பாக்கியவான்கள், அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கும் குழந்தைகளே. நல்லா இருக்குதுல்ல? சில பசங்க அப்பா அம்மாவை குழந்தை மாதிரி பார்த்துக்கிறாங்க. அப்பா அம்மா வயசு ஆக ஆக பிள்ளைகள் பெற்றோரை குழந்தைகளை போல பார்த்துக் கொள்கிறார். அது உண்மையிலே பாராட்டத்தக்கது. ஏன்னா நீங்கள் குழந்தைகளாக இருந்த பொழுது உங்கள் பெற்றோர் உங்களை குளிப்பாட்டி பாராட்டி சீராட்டி ஆகாரத்தை ஊட்டி வளர்த்தார்களே, அதை நீங்கள் உங்கள் வயதான பெற்றோருக்கு செய்ய வேண்டும். ஏன்னா அவங்களால முடியாது. முடியலன்னு சொல்லி அந்த அனாதை இல்லத்தில் போய் சேர்த்துடக்கூடாது. கிறிஸ்தவங்களுக்கு அது சரி கிடையாது. வேற யாருன்னா பண்ணிக்கிட்டோம். கிறிஸ்தவ பெற்றோரே, கிறிஸ்தவ சகோதர சகோதரி, உங்க பெற்றோரை அனாதை இல்லத்தில் சேர்க்கறது பைபிள் படி தப்பு. ஒரு அம்மா சொல்றாங்க அனாதை இல்லத்திலிருந்து, நாங்கள் அனாதைகள் அல்ல, இங்க நிறைய பேர் எங்களுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. பெற்றோராகி எங்களை அனாதை இல்லத்துல சேர்த்துட்டு பெற்றோரே கூட இல்லாம நீ உன் மனைவி மட்டும் இருக்கிறீங்களே, நீ தாண்டா அனாதை. அம்மா சொல்லுது. ஒரு டைலாக் வந்துச்சு, கரெக்டு தானே? யோசிக்கணும். வீட்டை உண்டு பண்ணினவன் வீட்டை காட்டிலும் கனம் பெற்றவனா இருக்கிறான். எவ்வளோ கஷ்டப்பட்டு அப்பா தான் சம்பளத்துல போனஸ் அரியர்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து வீட்டை கட்டிட்டார். வயசான காலத்துல அவருக்கு எதுக்கியா வீடு? மகனே உனக்காக தான் கட்டியிருக்கிறார். அவர் மரிக்கிற வரைக்கும் அவரை சந்தோஷமா பார்த்துக்க. அப்புறம் அந்த வீடு ஃபுல்லா உனக்கு தான். இங்க நிக்காத, அங்க துப்பாத, இங்க உக்காராத, அங்க பேசாத, உனக்கு நாங்க தனியா ஒரு ரூம் இருக்குது பாரு, அங்க போய் உக்காரு, இந்த பிளேட்ல தான் சாப்பிடணும், அதுல தொடக்கூடாது, இந்த ரூமுக்குள்ள வரவே கூடாது. எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? பெற்றெடுத்த பெற்றோரை கடைசி கட்டத்தில் அவர்கள் மரணம் துக்கத்தோட மறிக்கூடாது. என்ன துக்கத்தோட? இவன் நரகத்துக்கு போறானே என்கிற துக்கத்தோடு மறிக்கக்கூடாது. சாகர வரைக்கும் அவங்கள பராமரிக்கணும். சொல்ல போனால் சாவை தள்ளி கூட போடுறதுக்கு பிரயாசப்படணும். இனி ஒன்றும் அவரால் முடியாது, ஆனாலும் சாவை தள்ளி போடுவார்கள். அப்பா அம்மா நம்ம கடைசி வரைக்கும் போராடணும் காப்பாத்துறதுக்கு. அதான் நல்ல பிள்ளைகள். சனினை சீக்கிரம் சாவு, நீ இருந்து என்ன பிரயோஜனம்? இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறான் உங்க பையன். அவன் உன்ன சொல்லுவான், நீ செய்தது என்னவோ அது உனக்கே செய்யப்படும். அடுத்து, தங்கள் துணையுடன் விளையாடும் தம்பதியர் பாக்கியவான்கள், அவர்கள் மற்றவர்களின் விளையாட்டு பொருளுக்கு ஆளாக மாட்டார்கள்.
இந்த தமிழ் புரியுதா? ஈசாக்கு தன் மனைவியாகிய ரெபெக்காளோடு விளையாடி. பரிசுத்தமான இந்த பைபிள் அது ஏன் எழுதணும்? எவ்வளோ பரிசுத்தமாக இருக்குது இந்த பைபிள். இதை படிச்சு தான் நம்ம பரிசுத்தமாகறோம், பரிசுத்தமாக பெறுறோம், பயபக்தியாக இருக்கிறோம். அது தேவையா? ஈசாக்கு தன் மனைவியாகிய ரெபெக்காளோடு விளையாடி கொண்டிருந்தான். எதுக்கு? ஏன் அது எழுதப்பட்டது? இன்னொருத்தருடைய விளையாட்டுக்கு ஆளாகாதீர்கள், நீங்கள் மகிழ்ச்சியாய் விளையாடு. தெருவில் போய் பேட்மிண்டன் விளையாடுங்கன்னு சொல்லலை, அல்லது கிரிக்கெட் விளையாடி மண்டையில் பட்டு பிரச்சனை பெருசாக இருக்கக்கூடாது. உங்கள் நடவடிக்கைகள் கொஞ்ச நேரம் டைம் ஒதுக்கு, நகைச்சுவை, சும்மா ரிலாக்ஸ். பரிசுத்தமான பைபிளில் இருக்கு, அதை நான் பேசுகிறேன். தம்பி கவனி, உங்களுக்கெல்லாம் இது புரியல, ஆனாலும் அமைதியாக இரு. சின்ன பசங்களுக்கு இந்த இப்போ சப்ஜெக்ட் பிடிக்காது இல்லை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்து, பிள்ளைகளை 5 வயதிற்குள் அடித்து வளர்க்கும் பெற்றோர் பாக்கியவான்கள், அவர்கள் பிள்ளைகளால் நேசிக்கப்படுவார்கள். பிரதர் சாம்ராஜ் நேற்று ஒரு சர்ச்சைக்கு கொண்டு போனார், உபாசஜா. எங்கள் அப்பா அம்மா என்னை அடித்து வளர்த்ததுனால தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். இந்த பாயிண்ட்டை தான் அங்கேயே சொன்னேன். எப்போ வரைக்கும்? +2. இப்போ +2ன்றீங்களே, அப்போ ஓல்டு SSLC. அப்பா அப்பா சாரிப்பா அடிக்காதப்பா அப்படி தான் சொன்னேன். +2 வயசு பாரு. இப்போ 7ஆம் கிளாஸ் படிக்கிற பையனை அடிக்கிறதுக்கு பயமாக இருக்குது. என்ன அடிக்க வர? எனக்கும் அடிக்க தெரியுமில்ல பையன் சொல்கிறான் அப்பா பார்த்து. அவர் விட்டார் ஓட்டம், சொந்தக்கார் வீட்டில் போய் சேர்ந்துட்டு நான் மனைவிக்கு ஃபோன் பண்ணுறாரு, என்னம்மா பையன் என்ன நிலவரத்தில் இருக்கலாம்? ஐயோ அத்தான் வந்துடாதீங்க, அடிச்சுவிடுவான் போலக்குது. பையனுக்கு அப்பா பயப்படுற மாதிரி இருக்குது. இது பரலோகம் போக முடியுமா? இப்படியாப்பட்ட பசங்க பரலோகம் போக முடியுமா சொல்லுங்க? அடி ஞானத்தை கொடுக்கும், அடி ஞானத்தை கொடுக்கும். அப்பா அம்மா அடிக்கிறாங்களா? தெய்வம் அடிக்குது. தெய்வத்தை காண முடியாது. ஒவ்வொரு வீட்டிலே 2 பேசும் தெய்வங்களை அந்த தெய்வமே வைத்திருக்கிறார் என்பது கிரேக்க பழமொழி. அந்த 2 பேசும் தெய்வங்கள் யார் சொல்லுங்க? இந்த பக்கம் எல்லாம் தூங்குறீங்களா? அந்த 2 பேசும் தெய்வங்கள் யாருப்பா? நீங்க சொல்லுங்க. அப்பா அம்மா. பெண் பிள்ளைகள் தான் அருமையா படிக்கிறாங்க தெரியுமா? நான் என்ன பேசுறேன்னு இந்த டீமுக்கு தெரியவே தெரியாது. இதா கனவு உலகத்துல மிதந்துன்னு இருக்கிறாங்க. எப்படா விட போறாங்க நம்மள. அதுல 2-3 பேர் மறிக்க வேற மறிக்கிறாங்க, பெரிய மனுஷன் மாதிரி. என்ன மறிக்கிறாங்க ஐயா, பயங்கரமாக இருக்குது. அந்த பக்கமே நான் திரும்ப மாட்டேன். பிள்ளைகளை 5 வயது வரை அடித்து வளர்க்கணும், 10 வயது வரை படித்து வளர்க்கணும், 20 வயது வரை நடித்து வளர்க்கணும்னா சினிமா நடிப்பு இல்லை, உங்கள் ஆக்டிவேஷன். அப்பா அம்மாவுடைய நடவடிக்கை கரெக்டாக இருந்தால் பிள்ளைகள் கரெக்டாக இருவாங்க. முன்னு போகிற ஏறு, முன்னாடி போகிற ஏறு கரெக்டாக போனால் பின்னாடி போகிற ஏறு கரெக்டாக இருக்குன்னு ஒரு பழமொழி. ஏறு ஓட்டுவாங்களே, அது அப்பா அம்மா தான். அப்பா அம்மா தான் முதல் ஏர், அப்புறம் தான் பிள்ளைகள். மற்ற சொந்தக்கார பசங்களுக்கு ஒப்பிட்டு பேசக்கூடாது.
நீங்க தான். அடுத்த முன்னாடி போறேன்னா முதல் பிறந்த பையனோ பொண்ணோ அவங்க சொந்த வீட்டில் பெரியப்பாவுக்கு பிறந்த பொண்ணை வச்சு இங்கே பேசக்கூடாது, அது அவங்க குடும்பம். சில இடத்துல அப்படி தான் சொல்லுவாங்க, முன்ன ஏறு இப்போ நல்லா போனதுன்னா பின்னாடி ஏறு நல்லா, அது எப்படி? அது அவங்க வீட்டுக்கு முன்னே ஏறு, உங்கள் வீட்டுக்கு நீங்கள் தான். உங்களுக்கு பிறந்த ஃபஸ்ட்டு பையனோ பொண்ணோ அதான் முன்னே ஏறு. கரெக்டாக வளர்க்கணும். முடிந்த அளவு பிள்ளைகளுக்கு பரிசுத்தத்தை போதிக்கணும். 9, அன்புக்கு நேரம் ஒதுக்கும் தம்பதியர் பாக்கியவான்கள். தேவ அன்பு அவர்களுக்குள் இறங்கும். அன்புக்கு நேரம் ஒதுக்கணுமா? புருஷங்க வயசு ஆக ஆக புருஷங்கிட்ட பேசுகிற நேரம் குறைஞ்சிடுச்சு நிறைய பேருக்கு தெரியுமா? பசங்க வேற பிள்ளைங்க உற்பத்தி ஆயிட்டாங்க, புருஷங்கிட்ட பேசுறதுக்கு டைமே இல்லையா? வேற பிள்ளைங்களை எப்படி வந்தாங்க யோசிக்கணும். வேற பிள்ளைகள் கூடவே 24 மணி நேரம் செலவு பண்ணிக்கணும் இருந்தா உங்க புருஷனும் குழந்தை மாதிரி தாமா, அவர் என்ன நிலவரம் பாரு போய் யோசிக்கணும். முதல் இடம் கர்த்தருக்கு, ரெண்டாவது இடம் உங்க புருஷனுக்கு. அவருக்கு எப்படி வயசாகுதோ அது மாதிரி உங்களுக்கும் வயசாகின்னு தான் போகுது, அவரை பராமரிக்கணும். அப்போதான் பிள்ளைகள் பேர பிள்ளைகள், அதை யோசிக்கணும். 10 கட்டளைகளை கடைப்பிடிக்கும் தம்பதியர் பாக்கியம். 10 கட்டளைகளை கடைப்பிடிக்கும் தம்பதியர் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடைய. 10 கட்டளையை பற்றி யோசனையே கிடையாது நிறைய பேருக்கு. இதை சொல்ல சொல்லுங்க, அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சாதானே பசங்களுக்கு தெரியும். 10 கட்டளைகள் அதெல்லாம் ஆண்டவர் இயேசு 2 கட்டளையாக மாற்றிட்டார். அதில் ஒரு பதில் பாருங்க, 2 கட்டளை அத்தனை சொல்லு, அதை கூட ஒரே கட்டளையாக மாற்றிட்டார். அன்பே பெரியது, தேவன் அன்பாகவே இருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் கட்டளை. இதற்கு நிகராக இருக்கிற இரண்டாம் கட்டளை, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக. However you love you, that same way you must love others. அப்போ என்ன, ரெண்டுமே ஒரே கட்டளை ஆக்கிட்டார் பாரு. இதற்கு நிகரான, இதற்கு ஒப்பான, not second, ஒண்ணுல பி அப்படி வச்சுக்கலாம். நிகராக அது எழுத்துக்காக தள்ளி வருது, ஆனா நடைமுறையில ரெண்டும் கரெக்டா இருக்கணும்ன்றார். கண்ணு முன்னாடி இருக்கிற என் மனைவியை நேசிக்காமல் காணாத தேவனை நான் எப்படி நேசிக்க முடியும்? கண் முன்னாடி இருக்கிற என் சகோதரனை நேசிக்காமல் காணாத தேவனிடத்தில் நான் எப்படி அன்பு கூற முடியும்? சொல்லுங்க. பிள்ளைகளை எதிரிகளைப் போல நினைத்து அவரை அடிச்சு கொடுமைப்படுத்தி துன்புறுத்தக்கூடாது. சமமா நேசிக்கணும். 5 பிள்ளைகளா சமமா நேசிக்கணும். ஒருத்தர் மேல ரொம்ப அன்பு, ஒருத்தர் மேல அன்பே கிடையாது. ரைட்டா? 5 வீரர்கள் கரெக்டா இருக்குதா?
ஒன்னோட ஒன்று ஒத்து போகுதா? சரி, அந்த 5 விரல்களும் ஒரே உயரம் இருந்தா அப்படியே கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க, நம்ம கை வேலை செய்ய முடியாது. இந்த 5 விரலும் ஒரே உயரமா இருந்தா நீங்க சாப்பாடு எடுத்து சாப்பிட முடியாது. கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. இப்படிதான் ஆண்டவர் படிச்சாரு. அப்பதான் இப்படி சாப்பாடு எடுக்க முடியும், கரெக்டா சாப்பிட முடியும். அதே போலதான் பிள்ளைகள் 5 பேர் இருக்கிறாங்கன்னா 5 பேரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். ஜீன் கொஞ்சம் மாறும். ஒருத்தன் பெரியப்பா மாதிரி இருப்பான், ஒருத்தன் அத்தை மாதிரி இருப்பான், ஒருத்தன் தாத்தா மாதிரி இருப்பான், ஒருத்தவங்க மாமா மாதிரி இருப்பான். ஒருத்தருடைய காரியங்கள் மாறும், ஜீன் மாறும். அவங்க எல்லாரையும் சமமா. இந்த கெட்டகுமாரன் திரும்பி வந்தாப்பா அப்பாவுடைய ஆக்டிவேஷன் பார்த்தீங்களா? பெரிய பையனுக்கும் கஷ்டம் இல்லாம சின்ன பையனையும் வெறுத்து தள்ளாம அங்க அப்பா கேரக்டர் சூப்பரா இருக்கு. இயேசுவே சொல்றாரு. அந்த நிகழ்ச்சியில அம்மாவே வராது பாத்தீங்களா? அம்மா கேரக்டர் அங்க இல்லை. இயேசுக்கு தெரியும் அம்மா கேரக்டர் அங்க வந்தா பிரச்சனை பெருசா இருக்கும். பழைய ஏற்பாட்டில் பாத்தீங்களா? பெரிய பையன் மேல அம்மாவுக்கு அன்பு, சின்ன பையன் மேல அப்பாவுக்கு அன்பு. இதனால வந்தது அந்த வீட்டுல வம்பு. யோசித்துங்க யாரு? அதே போலதான் தேவனாகி கர்த்தர் ஆதாமை கொண்டு முடிக்க வேண்டிய வேலைகளை எல்லாம் ஏவாள் வர்றதுக்கு முன்னாடி முடிச்சிட்டார். பொம்மை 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 எல்லா மிருகங்கள் பறவைகள் பொம்மையை செஞ்சு வச்சார். எல்லாம் பேர் வை, அதான் அந்த அதுக்கு பேர். அப்போ ஏவாள் இல்லை, கரெக்டாக டைமில் முடிச்சிட்டார். இப்போ ஏவாள் உண்டான பிறகு இந்த வேலை வச்சா லேட் ஆயிருக்கும். டார்லிங், this is யானை கிடையாது, இது பூனை. இல்லைம்மா பூனையே தனியாக ஒன்று இருக்குதுமா, அப்போ அது யானை. இப்படி மாற்றி மாற்றி ஏருக்கு மாற ஆயிருக்காங்க. அதனால தான் நைனா உன்னை வச்சு இந்த வேலையெல்லாம் நான் முடிச்சுக்கிறேன், ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம் தரேன், நல்லா வாழ்க்கையிலே நீ இந்த மாதிரி தூங்க மாட்டேன், இதுக்கப்புறம் நீ உருப்படியாக தூங்குவியோ தூங்க மாட்டியோ தெரில, வர்ற போறவா எப்படி இருப்பாலோ தெரில. அதனால நல்ல வேலை ஆதாமுக்கு அப்பா அம்மா யாரும் இல்லாதனால ஏவாளுக்கு பிரச்சனை இல்லை, மாமியார் மாமனார் என்ற பிரச்சனை அங்கே இல்லை. அதனால அவங்க ரொம்ப நல்லா தான் வாழ்ந்தாங்க. இதை ஒத்தி தொத்திருவாரு ஆண்டவரே, தொத்திருவார, தோட்டத்தை விட்டு ஆண்டவர் தொத்திருவாரு, நம்ம பரிசுத்தமாக இருந்தால் நம்மளை விட்டுருவாரு தோட்டத்தில், அவ தனியாக போய் என்ன பாடுபடுவாளோ என்னன்னு சொல்லி தான் ஆதாமும் அந்த பழத்தை சாப்பிட்டாரு. துரத்துனா 2 பேரையும் துரத்துட்டோம், நாங்கள் ஒற்றுமையாக ஓடி போயிடுறோம். எவ்வளோ ஒற்றுமை பாருங்க. அப்போ அவருக்கு கூட்டிகிட்டு ஓட்டாரு. ஒற்றுமையை கடைப்பிடிச்சாங்க பார்த்தீங்களா? இதான் தப்புல கூட ஒரு அங்கே ஒரு ஒற்றுமை பாருங்க. துரத்துனா 2 பேரையும் துரத்துட்டோம், நாங்கள் பழிச்சுக்கணும் எங்கன்னா போய் அப்படின்னு ஒரு ஒற்றுமை. குடும்ப வாழ்க்கையில தவறான காரியத்துக்கு அல்ல, பரிசுத்தத்தின் காரியத்திற்கு புத்தி சொல்லலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் புத்தி சொல்லலாம். அதான் வேணாம். சில நேரத்தில் நல்ல ஆலோசனை சொல்கிற மனைவி இருக்கிறாங்க ஐயா, கேட்கணும். அதான் அந்த அந்த ப்ராஜெக்ட் அந்த பிஸ்னஸ் வேணாம், அந்த ஆள் அந்த பிஸ்னஸ் அந்த இன்னொருத்தர் அது சரி கிடையாது, ஏமாத்திடுவாங்க. நீ வாயை மூடு, அவன் நீண்ட காலம் இனிய சகோதரன், எனக்கு நண்பர், அவன்லாம் ஏமாற்ற மாட்டான், க்ளோஸ் the door சொல்லிட்டு போயினே இருப்பார். 3 லட்சம் எத்துன்னு அங்கே போய் ஏமாந்து ஒரு வாரம் கழிச்சு வருவார். ஏமாத்திட்டான்.
தைரியமா வர முடியுதா? நீ என்னமோ அப்பே சொன்ன, நான் தான் கேட்காது போயிட்டேன். சாரிம்மா சாரிம்மா, 2 சாரிம்மா, அது கூட முடியல, 2 பூரிமா. இல்லை முதல்ல சொன்னாங்கல்ல மனைவி, கேட்கணுமா? 3 லட்சம் சாதாரணமா யோசிக்கணும். பிலாத்து அரண்மனையில் பிலாத்துக்கு லெட்டர் வருது, அந்த இயேசு கிறிஸ்துவுக்கு சிலுவை மரணம் கொடுக்க வேண்டாம் தான், அவர் நிமித்தம் நான் சொப்பனத்தில் பாடுபட்டேன். பிலாத்து மனைவி கிட்ட இருந்து லெட்டர் வருது பிலாத்துக்கு. அதை படிச்சு பார்த்துட்டு பிறகுதான் பிலாத்து ரொம்ப ட்ரை பண்ணார். இயேசுவை சிலுவை மரணத்தில் விடுவிக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணார், ஆனால் முடியல. ஆனால் ஏன் இயேசு சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார்? அது பிதாவின் சித்தம். அதுக்காக தான் இயேசு வந்தார். அது அவங்களுக்கு தெரியாது. ஐயோ நான் இயேசுவை எப்படி எப்படியோ முயற்சி பண்ண விடுவிக்கலான்னு என் மனைவி கூட லெட்டர் எழுதி கொடுத்து அனுப்புனாங்க. எவனுங்க கிட்ட பட முடியல. என்ன சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும், பர்பாசை விடுதலை செய்யும், இவன் அல்ல, இவனை அகற்றும், அப்படி கூக்குரலிட்டு கத்தி சத்தம் போட்டு சாதிப்பாங்களே, அதைத்தான் அவங்க பண்ணாங்க. நம்ம சிலுவைக்கு பின்னாடி இயேசு சிலுவையில் அறையப்பட்டார். என் சுபாவம் ஒரு சிலுவையா இருக்கக்கூடாது இயேசு. அந்த பாருங்க, அங்க பிலாத்தினுடைய சுயநலம், அந்த பிரதான ஆசாருடைய கரகோஷம், சத்தம், வெறி. வசனம் சொல்லுது, பொறாமையினாலே இயேசுவை சிலுவையில் அறையும்படி பிலாத்துக்கிட்ட ஒப்பு கொடுத்தார். பொறாமை இருக்கவே கூடாது. முக்கியமாக பொறாமை புருஷன் மேலேயோ மனைவி மேலேயோ பிள்ளைகள் மேலேயோ பொறாமை பெற்றோருக்கு இருக்கவே கூடாது. அதெல்லாம் பயங்கரமான பாவம். கர்த்தர் அவைகளை அருவருக்கிறார். குடும்பம், நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம். அவர்கள் இருவரும் ஒருவராக இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் இருவர் அல்ல, ஒரே சரீரமாக இருக்கிறார்கள்.